இன்றைக்கு இஸ்லாமியர்கள், நாளைக்கு கிறிஸ்துவ நிறுவனங்களினுடைய சொத்துக்கள், அதற்கடுத்து பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர் என்று அனைவருடைய சொத்துக்களையும் சூறையாடுகிற பாஜகவினுடைய இந்த அரசியலினுடைய மிக அபாயகரமான துவக்கம்தான் வக்பு வாரிய திருத்த சட்டம்.
மதுரையில் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை மத்திய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி MP சு.வெங்கடேசன் தலைமையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வக்ஃபு வாரிய சட்டத்தை,
வக்ஃபு வாரிய சட்டத்தை,
திருத்தம் செய்த சட்டத்தை,
திருத்தம் செய்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. எச்சரிக்கை, எச்சரிக்கை.
மோடி அரசு எச்சரிக்கை,
மோடி அரசு எச்சரிக்கை.
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே.
நெருப்போடு விளையாடாதே,
நெருப்போடு விளையாடாதே.
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை மத்திய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி tamilnadu முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மதுரையில் நடத்தப்பட்டு வருகிறது. மதுரை தெற்கு வாசல் பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் சார்பாக மதுரை MP சு.வெங்கடேசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய MP சு.வெங்கடேசன், கிறிஸ்தவர்கள் அடுத்து பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர் என அனைவருடைய சொத்துக்களையும் சூறையாடக்கூடிய பாஜக அரசின் அபாயகரமான தொடக்கம்தான் இந்த வக்பு வாரிய திருத்தச் சட்டம் என குறிப்பிட்டார்.
நள்ளிரவு 3:30 மணிக்கு மாநிலங்களவையிலும் நிறைவேற்றி இருக்கிறது மோடி அரசு. இது அடிப்படையில் அரசியல் சாசனத்துக்கு எதிரான சட்டம். இது இஸ்லாமிய மக்களை இரண்டாந்தர குடிமக்களாக மாற்றுகிற ஒரு சட்டம். இன்றைக்கு இஸ்லாமியர்கள், நாளைக்கு கிறிஸ்துவ நிறுவனங்களினுடைய சொத்துக்கள், அதற்கடுத்து பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர் என்று அனைவருடைய சொத்துக்களையும் சூறையாடுகிற பாஜகவினுடைய இந்த அரசியலினுடைய மிக அபாயகரமான துவக்கம்தான் வக்பு வாரிய திருத்த சட்டம். இந்த சட்டத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் tamilnadu முழுவதும் கண்டன போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அவற்றினுடைய ஒரு பகுதியாக மதுரையிலே இன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு மிக முக்கியமான ஒரு இடைக்கால தடையை இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்வு இன்றைக்கு மதியம் வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக வக்ஃபு வாரியத்தில் இஸ்லாமிய அல்லாதவர்களை நியமிப்பதற்கான தடையை அடுத்த ஹியரிங் வரைக்கும் அந்த தடை என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது மகிழ்ச்சி அளிக்கிற விஷயம். ஆனால் இப்பொழுது கடந்த சில மணித்துளிகளுக்கு முன்பு குடியரசு துணைத் தலைவர் அவர்களும் மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களும் மாநிலங்களவை தலைவருமான மரியாதைக்குரிய ஜெகதீப் தன்கர் அவர்கள் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய மசோதாக்கள் ஆளுநர்கள் சட்டமன்றம் நிறைவேற்றி ஆளுநரால் கையெழுத்திடப்படாமல் பல ஆண்டுகளாக காத்திருக்கிற மசோதாக்கள் மீது உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்க தீர்ப்பை மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இந்திய ஜனநாயகத்தின் மீது தாக்கப்பட்டிருக்கிற ஏவுகணை தாக்குதல் என்று சொல்லியிருக்கின்றார். 153 எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்த பொழுது மோடி அரசு உலகத்திலேயே இல்லாததைப் போல 153 நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து இந்திய ஜனநாயகத்தின் மீது மிகப்பெரிய அணுகுண்டு தாக்குதலை நடத்திய பொழுது இதே குடியரசு துணைத் தலைவர், மாநிலங்களவை தலைவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்ற கேள்வியைத்தான் இப்பொழுது நாங்கள் கேட்க விரும்புகிறோம்.